நீங்க சில கட்சிகளுக்கு சின்னங்கள் கிடைக்கிறது, சில கட்சிகளுக்கு சின்னங்கள் கிடைக்கவில்லை என்று கிடைக்காதவர்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு பொறாமையோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க நீதிமன்றமே இன்றைக்கு ஒரு தெளிவான உத்தரவை கொடுத்திருக்கிறது. முறையாக கணக்கு வழக்குகளை கோட்பாடுகளை கொடுத்தால் உங்களுக்கு கிடைக்கும். அதை சரிவர செய்யாமல் எங்களுக்கு எங்களுடைய சின்னம் வேண்டும் என்று கேட்டால் சட்டத்திலே அதற்கு இடம் கிடையாது. தேர்தல் ஆணையம் நினைத்தவர்களுக்கு நினைத்ததை கொடுக்க முடியாது. அதற்கான அதிகாரமும் அவர்களுக்கு இந்தியாவிலே கிடையாது. நம்முடைய சின்னம் முக்கியம் என்றால் சின்னத்திற்கு ஏற்றவாறு அரசியல் கட்சிகள் தங்களுடைய கோட்பாடுகளை முறையாக சரியாக செய்திருக்க வேண்டும். அது அவருடைய கடமை. இன்றைக்கு மத்திய அரசு பிரதமர் அவருடைய 10 ஆண்டு சாதனைகளே இன்றைக்கு தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளருடைய வெற்றியை உறுதி செய்து கொள்கிறது. இன்றைக்கு காஞ்சிபுரம் தொகுதியிலே உத்தரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சி வருகை புரிந்து இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் பாமக வேட்பாளருக்கு ஆதரவு கேட்டு இங்கே மக்களை சந்தித்தேன். மிக பிரகாசமான சூழலாக இருக்கிறது. மீண்டும் மூன்றாவது முறை பாஜக வர வேண்டும் என்று உறுதியோடு மக்கள் வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு தெரிகிறது.
சார், தமிழகம் முழுவதும் பிரச்சாரங்கள் எப்படி இருக்கு? கடந்த காலங்களில் திமுக 40 நமதே நாளை நமதேன்னு இருந்தாங்க. இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் மாறி இருக்கா? பரவலா பொதுமக்கள் பேசிக்கிறாங்க.
மக்கள் மத்தியிலே நிறைய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. பொய் வாக்குறுதிகளை கொடுத்து இனிமேலும் திமுக வாக்காளர்களை தமிழகத்திலே ஏமாற்ற முடியாது. வாக்காளர்கள் விழித்துக் கொண்டார்கள். இனி நல்லவர்களுக்கே வாக்கு, வல்லவர்களுக்கே வாக்கு, கூட்டணி தலைமை இருக்கின்ற கட்சிக்கே வாக்கு. அது மத்தியிலே பாஜக தலைமை, தேசிய ஜனநாயக தலைமை, பிரதமர் மோடி அவர்களது தலைமை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
சார், கடந்த முறை வந்து மோடி அவர்கள் தமிழகத்தில் வரும்போது கோ பேக் மோடி அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு குரல் வந்து இருந்துச்சு. இந்த வாட்டி தமிழகத்துக்கு வந்தா கெட் அவுட் மோடி அப்படின்னு எதிர்ப்பு குரல் எழும்புன்னு உதயநிதி சொல்லியிருக்காரு.
கெட் அவுட் மோடி என்று கூறுபவர்களை விரைவிலே அதற்குண்டான தேர்தல் வரும்போது வாக்காளர்கள் கெட் அவுட் என்று கூறுவார்கள்.
சென்னையில.